ஹாய் மக்களே, இந்த மாதத்துக்கான மளிகை ஜாமான் எல்லாம் நான் வாங்கிட்டாங்க. டிமார்ட்டில் தான் வாங்கினேன். என்னென்ன வாங்கினேங்கிறத பார்த்துடலாமா? இது வந்து நெய் கிச்சடி ரைஸ் வந்து வாங்கியிருக்காங்க. இது நல்லா இருந்தால் மேற்கொண்டு நான் வாங்கிக்குவேன் நான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் கொண்டக்கடலை, சிவப்பு கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை, அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, எல்லா வகையான பருப்பும் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் அவல் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளிலாம் ரேட்டு கம்மி தாங்க. புளி வந்து நல்லாவே இருக்குங்க டிமார்ட்டில். 82.89, 195 ரூபா ஒரு கிலோ. தாமரை விதை வந்து பார்த்திங்கன்னா 116 கிராம் வந்து 117 ரூபா. கிலோ வந்து 1014 ரூபாங்க. இது 116 கிராம் வாங்கியிருக்கோம் தாமரை விதை. அதுக்கப்புறம் எல்லாம் வாங்கியாச்சுங்க. நெய் வந்து பார்த்திங்கன்னா ஆர்கேஜி வந்து ஒரு ஹாஃப் கேஜி வாங்கியிருக்கேன். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டர் கோல்டு, கோல்டு வின்னர் அது வந்து ஒரு 3 லிட்டர் வாங்கியிருக்கேன். மஞ்சத்தூள், சாம்பார் பொடி, மேகி, அப்புறம் நாட்டு சக்கரை, கெலாக்ஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 55 ரூபாங்க. பெரிய கடுகு, இது குட்டி கடுகு இல்லை, பெரிய கடுகு 55 ரூபா, அரை கிலோ. இந்த மாதத்துக்கான எல்லா விதமான மளிகை ஜாமானும் வாங்கியாச்சுங்க. இதில் வாங்காதது என்னென்னு பார்த்தீங்கன்னா டீ தூள், காப்பி தூள், இதுங்க பக்கத்துலேயே நான் வாங்கிக்குவேன் நான். டிமார்ட்டில் இந்த மாதம் நாங்கள் வாங்கின ஜாமானோட ரேட் எவ்வளோன்னு பார்த்துடலாமா? 3828 ரூபா.